1ஆம் நூற்றாண்டின் காலகட்டங்களில் கிறிஸ்தவங்க பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு கொடுமையான முறையில் கொல்லப்பட்டாங்க. இந்த பதிவில் அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். தெரிஞ்சிக்க ஆவலாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் உங்கள் Saravanan. Welcome to our channel. பல கொடுமைகளை கொடுத்து கிறிஸ்துவின் சபையை அழிச்சிடலாம்னு திட்டம் தீட்டிய சாத்தானோட முயற்சி அத்தனையும் வீணாக போகுது. 1000 கிறிஸ்தவங்க கொடுமையான முறையில் சாவுறாங்கன்னா அதற்கு பதிலாக 10,000 கிறிஸ்தவங்க புதுசாக முளைச்சி வராங்க. அந்த கிறிஸ்தவங்க இரத்த சாட்சியாக மரித்தாலும் என்ன நோக்கத்திற்காக அந்த கிறிஸ்தவங்க மரிச்சாங்களோ அந்த நோக்கம் பல கிறிஸ்தவங்களால் நாடு முழுக்க பரவுது. இது சாத்தானுக்கு பெரும் அச்சத்தையும் தோல்வியையும் மட்டுமே கொடுக்குது. அதில் ஒரு கிறிஸ்தவர் தங்களை கொடுமைப்படுத்தும் நபரை பார்த்து இப்படியா பேசுகிறாரு. நீங்கள் எங்களை சித்திரவதை செய்யலாம், துன்பப்படுத்தலாம், சலிப்படைய செய்யலாம், உங்களோட தீய தன்மைகள் எங்களோட பலவீனங்களால் வேதனைக்குட்படுத்தப்படலாம். ஆனால் அதுவே பிறரை எங்கள் பக்கம் இழுக்கும் பலத்த அரணாக அமையும். எந்த அளவிற்கு அதிகமாக நாங்கள் புற்களைப் போல கத்தரிக்கப்படுகிறோமோ அந்த அளவிற்கு நாங்கள் மறுபடியும் துளிர்த்து வருவோம். கிறிஸ்துவின் ரத்தம் விதையாக உள்ளது. இப்படி அந்த கிறிஸ்தவர் சொல்றாரு. எந்த அளவிற்கு தன் தேவனுக்காக வைராக்கியமாக இருந்திருந்தா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அந்த கிறிஸ்தவர் சொன்ன மாதிரி தான் நடக்குது. சாத்தான் என்னதான் அந்த கிறிஸ்தவங்களை சோதிச்சாலும் அந்த கிறிஸ்தவங்களோட நோக்கம் நிறைவேறிக்கிட்டு தான் இருக்கு. இதனால எரிச்சல் அடைஞ்ச சாத்தான் என்ன யோசிக்கிறான்னா, கர்த்தரை பின்பற்றும் கிறிஸ்தவங்களை கொடுமைப்படுத்தி நாம சாகடிச்சா இவங்க என்னன்னா புதுசு புதுசா துளிர் விட்டு கர்த்தரோட சித்தத்தை நிறைவேற்றுறாங்க. இனி இவங்களை கொடுமைப்படுத்தி தேவனை விட்டு பிரிக்க முடியாது. இனிமே இவங்களை கொடுமைப்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலா இந்த கிறிஸ்தவங்க வஞ்சிக்கப்பட்டு தேவனோட கோபத்துக்கு நேராக நடத்தப்பட்டா அவங்களோட பலமும் கோட்டையும் விழுந்து போகும். அவங்க எளிதாக நமக்கு இரையாக விழுந்துருவாங்கன்னு தந்திரமா சாத்தான் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சாத்தானோட தந்திரத்தினால கிறிஸ்தவங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட உபத்திரவம் நிறுத்தப்பட்டு அதுக்கு பதிலாக உலக பிரகாரமான மேன்மையும் கவர்ச்சியும் வைக்கப்படுது. முக்கியமான சத்திய வசனங்கள் நிராகரிக்கப்பட்டு கிறிஸ்தவங்க மத்தியில ஒரு பகுதி விக்கிரக ஆராதனைக்கு நேராக நடத்தப்படுது. 100க்கு 25% மக்கள் இதனால கர்த்தர் அருவருக்கிற காரியத்துல ஈடுபடுறாங்க. இன்னும் 25% மக்கள் இயேசுதான் தேவகுமாரன் என்றும் அவரோட மரணம் உயிர்த்தெழுதல் எல்லாத்தையும் போதித்து இயேசுதான் மெய்யான கடவுள் அப்படின்னு பகிரங்கமா பிரசங்கிச்சாலும் இயேசு என்ன நோக்கத்திற்காக பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கம் என்ன என்பதை பற்றி மக்களுக்கு உணர்த்தாம வெறும் ஆசீர்வாதங்களை பற்றி பேசி பேசி மக்களை மயக்கி உலக பிரகாரமான வாழ்க்கையில எப்படி சந்தோஷமா இருப்பது என்பதை பத்தி தான் போதிக்கிறாங்க. இதை தான் சாத்தான் கையில எடுத்த ரெண்டாவது ஆயுதம். புரியும்னு நம்புறேன்.
பாவத்தை பற்றிய உணர்வும் மனம் திரும்ப வேண்டும் அல்லது இதயத்தில் ஒரு மாற்றமாவது வேண்டும் அப்படிங்கிற அவசியத்தை உணராம எல்லா மக்களையும் மதம் மட்டுமே மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டுமே பிசாசானவன் பல கிறிஸ்தவ பாதிரிமார்களை பயன்படுத்துகிறான். இதனால சபை பெரும் பேராபத்தை நோக்கி போகுது. இதுக்கு சாத்தான் கொடுத்த கொடுமையே எவ்வளவோ மேல். கடவுளுக்காக இரத்த சாட்சியாக இறந்திருந்தா கூட அது பரலோகத்தில் பெரும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, கடவுளுக்கு பிடிக்காத செயல்களை மனுஷங்களை செய்ய வைக்கிறதுக்காகவே கடவுள் கொடுத்த வேத புத்தகத்திலிருந்து வார்த்தைகளை எடுத்து மனுஷங்களுக்கு முன்பாக காட்டி, இது கடவுளுக்கு பிடிச்ச செயல்கள் தான், அதனால தைரியமாக செய்யலாம் அப்படின்னு கள்ள தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறான். ஆனால் இதை ஆராய்ந்து பார்க்க தெரியாத கிறிஸ்தவங்க அதை ஏற்றுக்கிட்டு பரிசுத்தமாக வாழ்கிறதா நினச்சி பாவத்துக்குள்ளே தான் நீச்சல் அடிச்சுட்டு இருக்காங்க. வேதத்தை தெளிவாக அறிந்த கிறிஸ்தவங்க அந்த கள்ள போதகத்தை கண்டறிஞ்சு அதை விட்டு விலகி போகிறாங்க. அப்படி விலகி போகிற கிறிஸ்தவங்களை தான் சாத்தான் பல கொடுமைகளால் அவங்கள சித்திரவதை பண்ணான். அப்படி சித்திரவதை பண்ணியும் மீண்டும் மீண்டும் வந்த கிறிஸ்தவங்களை அழிக்க முடியலையே அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இப்போ கிறிஸ்தவங்க மார்க்கத்துக்குள்ள போலியான வார்த்தைகளை சபைக்குள்ளே கொண்டு வந்து கிறிஸ்தவங்களோட விசுவாசத்தை கரப்படுத்தி சத்திய வார்த்தையிலிருந்து அவங்கள திசை திருப்பி பாவத்துக்கு நேராக நடத்துகிறான். நீ சொல்கிறது விளங்கலை, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கோயில்லையும் மக்கள் தவறாமல் கடவுளை தொழுதுகிட்டு வராங்க. அந்த ஆலயத்தில் தொழுதுட்டு வர்ற அத்தனை பேரோட மனசாட்சி அவங்களுக்கு உணர்த்துறது என்னன்னா, நான் பரிசுத்தவான், நான் தவறாமல் கடவுளை தொழுது கொள்றதுனால கடவுள் என்ன ஆசீர்வாதமாக வச்சிருப்பாரு, இப்போ இருக்கிற என் கஷ்டங்களை தீர்த்து எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாருன்னு மனசாட்சி சொல்லும். நாங்கள் கடவுளுக்கு உண்மையாக தான் இருக்கோம்னு நாமளும் நம்புவோம். ஆனால் கடவுளோட பார்வையிலிருந்து ஆலயத்துக்கு வர்ற மக்களை பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு வகையான மக்கள் தான் ஆலயத்துக்கு வராங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். உங்களால் நம்ப முடியலனாலும் நான் பின்னாடி சொல்ல போகிறத கேட்டால் உங்களால் நம்பாமல் இருக்க முடியாது. போவோமா? ஒரு வகையான கிறிஸ்தவங்க இயேசுவை பின்பற்றி அவர் இந்த பூமியில மனுஷங்க எப்படி வாழணும்னு சொல்லி வாழ்ந்து காட்டிட்டு போனாரோ அதே மாதிரி வாழ முயற்சி பண்ணி தங்களோட குறைபாடுகளை நீக்கி உத்தமமாக வாழ தினம் தினம் போராடுறாங்க. இன்னொரு வகையான கிறிஸ்தவங்க என்னன்னா, தங்களோட தவறுகளை சுட்டி காட்டுகிற வசனங்களை பார்த்தும் கூட அந்த வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து மனம் திரும்ப மனசில்லாம அதே தவறுகளை பண்ணி பண்ணி மனமாற்றமே இல்லாம பழைய வாழ்க்கையை தான் வாழ்றாங்க. அவங்களுக்குள்ள பாவங்கள் இருந்தும் எந்த தைரியத்துல கடவுளை வணங்குறாங்கன்னு தெரியல. இப்படிப்பட்டவங்களை சபைக்குள்ள சேர்த்துக்கொள்ள கூடாதுன்னு இயேசு கிறிஸ்து கடுமையா எச்சரிக்கிறாரு. இருந்தாலும் அந்த மனுஷங்க மேலையும் இயேசு பரிதாபப்பட்டு, இந்த ஜனங்களுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா, இவங்க அறியாம செய்யற தவறுகளை ஆலயத்துல சொல்லப்படுற போதனையினாலும் அங்க நடக்கிற அற்புதம் சாட்சிகளை பார்த்து தங்களோட தவறுகளை திருத்தி கொள்ள ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு இயேசு ஆலயத்துக்குள்ள வர்றதுக்கு அவங்கள அனுமதிக்கிறாரு. ஆனா இதுவரையிலும் சபைக்கு வந்தவங்க யாரும் திருந்தின மாதிரி நான் இன்னும் பார்க்கல.
அவங்களோட பாவம் சுபாவம் அவங்கள இன்னும் பின் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இயேசுவோட வரலாறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இயேசுவோட சீசர்கள் 12 பேரில் யூதாஸ் காரியோத் அவரோட வரலாறு உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புகிறேன். அவரோட கதையை கேட்டீங்கன்னு சொன்னால் இயேசுவுக்கு முன்னாடியே தெரியும் யூதாஸ் தான் நம்மளை காட்டி கொடுக்க போகிறான்னு. இந்த விஷயத்த அவரே அந்த 12 சீசருங்க முன்னாடி சொல்லிடுவார். அப்பவாச்சும் ஐயையோ நாம் இப்படி இயேசுவை காட்டி கொடுக்க போகிறோமேன்னு தன்னோட தவறை உணராம இயேசு யூதாஸ் திருந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். யூதாஸ் அதை நிராகரிச்சுட்டு வெறும் 30 வெள்ளி காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்துட்டாரு. இதெல்லாம் இயேசு மேலே உள்ள வெறுப்புலையா? இல்லை, அந்த 30 வெள்ளி காசுக்காக. ஆனால் அந்த வெள்ளி காசு அவனோட வாழ்க்கையை மேம்படுத்துச்சா? இல்லை. வெள்ளி காசை வாங்கின அடுத்த நாளே தற்கொலை பண்ணி செத்துட்டான். பண ஆசை யாரை விட்டுச்சு? நாமளும் யூதாஸ் காரியோத் மாதிரி தான் சபைக்கு கடவுளோட சத்திய வார்த்தையை கேட்க வரல. பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை வாங்க மட்டும்தான் கடவுளை தேடி வாரோம். இதுதான் பிசாசு ரெண்டாவதாக எடுத்த ஆயுதம். இனியும் நீங்கள் உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை கடவுள் தரணும்னு சொல்லி ஆலயத்துக்கு போவாதீங்க. கடவுள் அதை உங்ககிட்ட எதிர்பார்க்கல. அவர் எதிர்பார்க்கறது உங்கள் பரிசுத்த வாழ்க்கையை தான். நீங்கள் அப்படி வாழ ஆரம்பித்தாலே கடவுள் உங்களை எல்லா ஆசீர்வாதங்களோடு நல்லா பார்த்துப்பாரு. உங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குது திருந்தி வாழ. தொடர்ந்து இணைஞ்சிருங்க கிறிஸ்தவர்களின் சொல்லப்படாத வரலாற்றை காண. நன்றி, வணக்கம்.